எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்கே வசந்த். இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சேப்பாக் ஸ்டேடியத்தில் இருக்கோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து டிக்கெட் இஷ்யூ பண்ணிருக்காங்க ஐபிஎல்காக. ஸோ வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து CSK வும் ஆர்சிபிக்கும் நடக்க போகுது. ஸோ அந்த மேட்சுக்கான டிக்கெட்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ காலையிலேருந்து நைட்லேருந்து போன வாரத்துலேருந்துலாம் வெயிட் பண்ணிட்டு நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அவங்களாம் டிக்கெட்லாம் எப்படி வாங்கியிருக்காங்க, ஸோ என்னெல்லாம் எதிர்பார்க்குறாங்க, என்னெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, Dhoni சார் வர ரொம்ப நாளுக்கு அப்புறம் கேப்டன்ஷிப் பண்ண போறாரு. ஸோ இந்த மேட்ச் எப்படி இருக்க போகுது, இதுக்கான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க போகிறோம். வாங்க போகலாம்.
Dhoni யோட ரெண்டாவது வீட்டுக்கு வந்துட்டு எப்படி அவர் தோக்க விடுவோம்?
காரணமாக தான் இருக்கணும்.
ஃபர்ஸ்ட் மேட்ச் பார்த்தாகணும்.
எப்பயுமே Dhoni வேற லெவல் தான்.
CSK ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்களா? ஃபர்ஸ்ட் மேட்ச் CSK க்கும் பெங்களூருக்கும் நடக்குது.
CSK தான், ஆப்வியஸ்லி CSK.
பெங்களூர், ஏன்னா நான் பெங்களூர் ஃபேன்.
இந்த மண்ணுக்கு வந்துட்டு Dhoni யோட ரெண்டாவது வீட்டுக்கு வந்துட்டு எப்படி அவர் தோக்க விடுவோம்? அடிச்சு தூள் கலப்ப போறாரு.
ViratKohli.
ViratKohli. You are coming for ViratKohli.
Yeah, for ViratKohli, for RCB I'm coming.
RCB தான்.
RCB ஃபைனல்ஸ்ல RCB RCB
கண்டிப்பா. RCB CSK
Okay okay. Dhoni sir வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறமா வந்து கேப்டன்ஷிப்ல பண்றாரு இந்த மேட்ச்ல. ஸோ எப்படி இருக்கும் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் நினைக்கிறேன்?
தலை வேற லெவல் தான்.
நல்லா தான் பண்ணுவார். ஆனால் அவரோட கோலி நல்லாவே பண்ணுவாப்ல.
ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் கேப்டன்ஷிப்ல வந்து பண்றாரு Dhoni. ஸோ அதனால வந்து எப்படி இருக்கும்?
அவர் கேப்டனா இருக்காரோ இல்லையோ, அவர் தான் கேப்டன் இந்தியன் டீமுக்கும் சரி, எந்த டீமா இருந்தாலும்.
யார் கேப்டனா இருந்தாலும் நம்ம ஆள் தான் கேப்டன்.
லாஸ்ட் டைம் ப்ரூவ் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி. ஸோ இந்த டைமும் we have to expect the same.
நீங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்றீங்க இந்த மேட்ச்ல? அவரோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா போன மேட்ச் அவர் ப்ரூவ் பண்ணிட்டாரு, இருந்தாலும் இந்த மேட்ச்ல எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போ ரீசெண்டாக வேற லெவலில் ஆடிட்டு இருக்காரு. இப்போ T20 ஃபார்மேட்லையும் கலக்குவார்.
என் பையன் Dhoni யோட பெரிய ஃபேனு. ஃபர்ஸ்ட் மேட்ச் பார்த்தாகணும்.
Dhoni னா Dhoni தான்.
எப்பயுமே Dhoni வேற லெவல் தான். வேற லெவலில் பண்ணுவார்
கண்டிப்பாக. ஏன்னா வேர்ல்டு கப் வர போகிறதால அவர் இன்னும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும்னு நினைப்பாரு. அவருக்கு ரசிகர் ஏற்கனவே அதிகம். இந்த ஐபிஎல்ல வந்து அவரோட பெர்ஃபார்மன்ஸ் இன்னும் காட்டி வேர்ல்டு கப்பை கண்டிப்பாக வேர்ல்டு கப் வின் பண்ணி கொடுக்குறதுக்கு அவர் கண்டிப்பாக நல்லா சப்போர்ட் பண்ணுவார்.
இப்போ வெறித்தனமான Dhoni ஃபேன் ப்ரோ.
பார்த்தா உங்க ஹேர் ஸ்டைல் பார்த்தாலே தெரியுது.
ரொம்ப ரொம்ப வெறித்தனமான Dhoni ஃபேன்.
போன வருஷமே கேப்டன்ஷிப் தாங்க பண்ணியிருந்தாரு. எப்பவுமே Dhoni க்கு ஒன்றா கேப்டன்ஷிப் பண்ணால் புதுசு இல்லை. அதனால் எப்பவுமே சூப்பராக தான் இருக்கும் இந்த வாட்டியும்.
எவ்வளோ நேரமாக இங்கே நிற்கிறீங்க?
மார்னிங் 4:30லேருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
மார்னிங் 4 o'clock வந்தேன். ஷிஃப்ட் முடிச்சுட்டு
நைட் 1 மணிலேருந்து இருக்கோம் பிரதர். நாங்கள்
ஆமாவா? நைட் 1 மணி?
ஆமாம்.
7 o'clockலேருந்து மார்னிங்லேருந்து வெயிட் பண்ணுறோம்.
பார்த்தா அப்படி தெரியலையே, 7 o'clockலேருந்து வெயிட் பண்ணுறீங்களா?
நாங்கள் 6 மணிலேருந்து நிற்கிறோம்.
ஓகே, ஃபஸ்ட்டு
6 மணிலேருந்து லேடிஸே கியூ கிடையாதுன்ட்டாங்க. நின்று ஒரே சண்டை போட்டு 3 வாட்டி போய் அங்கே இன்சார்ஜ் கிட்ட போய் கேட்டு அவங்க சொல்லிட்டு இப்போ 50 பேர் ஒரு 5 பேரை லேடிஸ் அனுப்புறேன் நினைக்கிறேன். இன்னும் அனுப்ப காணோம். ஜென்ஸு தான் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. இன்னும் நான் எங்கள் லைன் போகல.
சரி, அவன் அங்கே தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். எந்த வித மூவ்மெண்ட்டும் கிடையாது. ஆனால் வாங்குறாங்க, இப்போ வாங்கிட்டாங்களா என்னன்னு எனக்கு தெரியல.
வேலை செய்யறதுக்கு நாங்க வேணாம். எங்களுக்கு அதிகாரம் கிடையாது. உங்களுக்கு அதிகாரம்.
<laughs>
இவங்க இந்த குப்பையெல்லாம் போட்டு எங்க பிள்ளைங்கள பார்க்க கூடாதா? எங்க பிள்ளைங்களுக்கு அந்த ஆசை இல்லையா?
நான் 4:45லேருந்து இங்கே வெயிட் பண்ணிருக்கேன் ஜி. இப்போ 4:45 5க்கு வந்தவங்கெல்லாம் இன்னும் பின்னாடியே நின்றுட்டுருக்காங்க. நடுவில் வந்தவங்கெல்லாம் சரியாக ப்ராப்பராக சார்ட்டிங் இல்லாதால நடுவில் பூந்து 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 போயிட்டு 10 மணிக்கு வந்தவங்களாம் டிக்கெட் எடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டான். 7 மணி நேரமாக நின்றுருக்கிறவன் அப்போ நின்று அதே இடத்துலேருந்து 3 அடி தள்ளி வந்து நின்றுருக்கிறோம்.
இது இன்னும் எப்படி நல்லா பண்ணியிருந்தா கொஞ்சம் உங்களுக்கு எஃபிஷியண்ட்டாக இருந்திருக்கும் நீங்கள்?
இப்போ ஒன்றுமே இல்லை. ஒரு க்யூவை சார்ட் பண்ண முடியாதா? நம்ம கவர்மெண்ட் கிட்ட ஃபோர்ஸஸ் இல்லையா? இவங்க கிட்ட ஃபண்ட்ஸ் இல்லையா? ஒரு டிக்கெட்டுக்கு 1300 ரூபா வாங்குறாங்க. அவங்க என்ன செலவு பண்ணாங்க? அவங்ககிட்ட என்ன ஃபண்ட்ஸ் இல்லை? ஒரு க்யூ சார்ட் பண்ணி அந்த பிளாட்ஃபார்மோட அந்த க்யூவை வச்சுருந்தா எல்லாமே ப்ராப்பராக கரெக்டாக நடந்திருக்கும்ல.
ஆமாம்.
அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா இப்போ வந்து இப்படி போராட தேவையில்ல, துணி காய போடுற கயிறுலாம் கட்டிட்டு இருக்க தேவையில்ல.
பேரிகேட் அப்போவே போட்டிருக்கணும்.
இப்போ வந்து தள்ளுறாங்க. இப்போ வந்து
ஃபஸ்ட்டே பேரிகேட் போடுறது அந்த பிரச்சனை. போலீஸ் 11:30க்கு மேலே தான் பேரிகேட் போட ஆரம்பித்தாங்க.
இது எப்போ வந்து போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சாங்க?
போலீஸ் வர ஆரம்பிச்சதெல்லாம் ஒரு 9, 9:30லேருந்து ஓரளவு ஆக்டிவாக இருந்தாங்க. பட் ஆக்டிவாக இருந்து ஒன்றும் பெர்ஃபார்ம் பண்ணல. வாயால் சொல்லி சொல்லி உள்ளே போ உள்ளே போன்னு சொன்னால் ஒரு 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 தனி மனிதனுக்கும் அவனோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் கோஷன்ட்டுன்னு ஒன்று இருக்கணும். அது இருக்கிற எவனுக்கும் இருக்க மாட்டேங்குது. ஒரு க்யூன்றது எதுக்கு இருக்குது? ஒரு ஆர்டர் புரியுது அவங்களுக்கு? ஸ்கூல்லேருந்து அதெல்லாம் கற்றுறாங்க, ஒரு டிசிப்ளினாக ஸ்கூல்லேருந்து கற்றுறாங்க. அதெல்லாம் ஃபாலோ பண்ணாமல் பின்னாடி இருக்கிறவனை தள்ளுறது, முன்னாடி இருக்கிறவனை தள்ளுறது, க்யூவை பிரேக் பண்ணிட்டு முன்னாடி போய் நிற்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு ப்ராப்பர் ஹியூமனிடேரியன் மேனஸே கிடையாது.
இப்போ ஐபிஎல் எப்படி போயிட்டு இருக்கு? பரபரப்பாக இருக்கு. ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் மேட்ச் நம்ம தமிழ்நாட்டில் தான்.
ஆ ஆமாம், பெங்களூரோட மோதுறாங்க ViratKohli டீம் கூட. எனக்கு Dhoni னா ரொம்ப பிடிக்கும்.
ஆ
Dhoni அண்ட் ரெய்னா ரெண்டு பேரும் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் மேட்ச்க்காக நான்.
ஆ Dhoni யா ViratKohli யா?
Dhoni தான் கம்பல்சரி, Dhoni தான். நான் தலை ஃபேன், தீவிர தலை ஃபேனு. எனக்கு Dhoni தான் ரொம்ப பிடிக்கும். அவரோட கேப்டன்சியில் தான் ரொம்ப கண்டிப்பாக எனக்கு நம்பிக்கை இருக்குது வின் பண்ணுவாங்க. அவங்களும் வின் பண்ணுவாங்க. டீமும் போன வாட்டி இந்த டீம் தான் இப்போ இது பண்ணியிருக்காங்க, ரிப்ளேஸ் பண்ணியிருக்காங்க.
டிக்கெட்
சாண்ட்னர்லாம் இப்போ மறுபடியும் புதுசாக வந்திருக்காரு சாண்ட்னர், மிச்சல் சாண்ட்னர். பார்ப்போம், வின் பண்ணுவோம் கண்டிப்பாக.
நாளைக்கு டிக்கெட் இஷ்யூ பண்ண போகிறாங்க. ஸோ எவ்வளோ கொடுத்தாலும் வாங்குவீங்களா?
கண்டிப்பாக வாங்குவேன்.
ஆர்வமாக இருக்குது.
ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் மேட்ச் பார்க்கணும், ஸ்டேடியமில் போய் லைவாக பார்க்கணும்.
வெறித்தனமான ஃபேன் நான்லாம் Dhoni க்கு. அவர் இல்லைன்னா அவருக்காக தான் நாங்களாம். இவங்க எல்லாமே Dhoni ஃபேன்ஸ் தான். நான் ஐபிஎல்ல கண்டிப்பாக இந்த வருஷம் சென்னை தான் ஜெயிக்கும்னு நினைக்கிறோம். நல்ல டீம், அவ்வளோதான். Dhoni க்கு வந்து இப்போ சைலண்ட்டாக இருக்கார். ஐபிஎல் வந்தால் தான் ஒரு உண்மையான முகம் தெரியும். பெரிய அவர் ஒரு ஃபயரில் இருக்கார். இப்போ ப்ராக்டிஸ்லாம் நல்லா தான் போயிட்டுருக்கு, பார்த்துட்டு இருக்கோம்.
எதிர்பார்ப்பு இருக்கு.
ரொம்ப எதிர்பார்ப்பாக இருக்கும். போன வருஷம் சென்னையில் மேட்சே நடக்கலை, இதுவாயிடுச்சு. இந்த வாட்டி ரொம்ப இதுவாக இருக்குது. எப்படி டிக்கெட் வாங்கணும் ஆசையாக இருக்கும்.
ஆமாம்,
கம்பல்சரியாக போவோம், ஜெயிப்போம். போன வாட்டி சன்ரைஸ் 4 மேட்ச் தோத்துறாங்க சென்னை கிட்ட. இந்த வாட்டி கம்பல்சரியாக சென்னை தான் ஜெயிக்கும்.
Dhoni யோட கேப்டன்ஷிப் எப்படி வலுவடைஞ்சிருக்கா இல்லை வந்து மீடியமாக இருக்கா?
அவர் வேர்ல்டு கப்புக்காக ரெஸ்ட் எடுத்திருக்காரு.
ஆ
அப்படி தான் இது கோலிக்கு சான்ஸ் கொடுத்துருக்காங்க 2 மேட்ச். அவர் 2மே தோத்துட்டாரு.
ஆ
எல்லாம் Dhoni தான் Dhoni தான் கேட்குறாங்க.
டிவியில் பார்க்குறது தான் பெஸ்ட்டு. பிச்சு பிச்சுக்கு ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி காட்டுவாங்க. இதில் ஸ்டேடியம்லனா பாலே தெரியாது, ஏதோ ஒரு மூலையிலேருந்து பார்க்கணும்.
ஏன்னா அப்பயும் வந்து 1000 ரூபாய் கொடுத்து ஒரு டிக்கெட் பார்க்குற அளவுக்கு இருக்காங்களே.
அது ஒரு ஆர்வம்.
தலைக்காக.
அதெல்லாம் Dhoni க்காக மட்டும்தான் பார்ப்பாங்க, வேறு யாருக்காகவும் பார்க்க மாட்டாங்க. Dhoni க்கு அடுத்து கண்டிப்பாக ViratKohli க்கு மட்டும் இல்லை, வெறும் பேட்டிங்கை வச்சுட்டு மட்டும் கேப்டன்ஷிப் கொடுக்க முடியாது.
போன
ஒரு லீடர்ஷிப்னா வந்துட்டு ஒரு எப்படி சொல்கிறது, எல்லாத்துலேயும் ஒரு ஆர்வம் இருக்கணும். வெறும் கோவத்தை வச்சுட்டு மட்டும் ஜெயிக்க முடியாது. Dhoni வந்து ரொம்ப கூலாகவும் பண்ணுவார். அந்த மாதிரி பண்ணோன்னா I think so Rohit Sharma பண்ணலாம்.
Dhoni யோட கேப்டன்ஷிப் தான் பெஸ்ட்டு. ViratKohli அந்த அளவுக்கு இல்லை.
சென்னையில் போனாட்டே மேட்ச் நடக்கலை, ஒரே ஒரு மேட்ச் தான் நடந்தது. அதனால் நிறைய பேர் போய் பார்ப்பாங்க. அதனால் நிறைய ஆடியன்ஸ் வரதுக்கு சான்சஸ் இருக்குது.
Dhoni கேப்டன்ஷிப் பெஸ்ட்டா?
Dhoni தான், Dhoni தான், வேற யாருமே இல்லை.
சென்னை தாங்க கன்ஃபார்ம்.
ஏன்னா போன வருஷமே கொஞ்சம் தட்டி தடுமாறி தான் உள்ளே வந்தாங்க. இந்த வருஷம் வந்து
தட்டி தடுமாறி வந்தாங்களா? அவங்க தான் ஃபஸ்ட்டு டீமாக போனது.
சார் புலி பதுங்கிறது பாயறதுக்கு தான்ன்ற மாதிரி தான் இந்த மாதிரி சென்னை இந்த மாதிரி தான் அடிக்கும் இந்த வாட்டியும்.
எப்போவுமே சென்னை கண்டிப்பாக பிளே ஆஃபில் போய்டும். அது எப்போவுமே எல்லா சீசன்லேயும் போயிடும். பிளே ஆஃபில் இருக்கும் கண்டிப்பாக சென்னை.
ஆர்வமாக தான் இருக்கும் எல்லாருமே. அந்த இதுதான் இருக்கு. இப்போ வேர்ல்டு கப் இருப்பது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ ஐபிஎல் தான் எல்லாருக்கும் மெயினாக இருக்குது.
சென்னை சூப்பர் கிங்ஸ் தவிர வேறு என்ன வரும்?
Dhoni தான். சென்னை சூப்பர் கிங்ஸ். அவர்
Dhoni கேப்டன்ஷிப் பெஸ்ட் நினைக்கிறீங்களா, ViratKohli பெஸ்ட் நினைக்கிறீங்களா?
Dhoni தான். Dhoni தவிர யாராச்சும் வருவாங்கன்னா Dhoni மட்டும் தான். நான் எப்பயுமே
இந்த இப்போ இந்த வருஷம் வேற சேப்பாக்கில் நடக்குது, என்ன போதோ தெரில.
ஃபர்ஸ்ட் மேட்சே அதுவும் ஆர்சிபி
வேற ViratKohli கூட.
சென்னை சூப்பர் கிங்ஸ்
பெரிய விசில் போடுங்க. நான் மரணமாக இருக்கேன், நான் வெயிட் பண்ண வரோம். CSK பேக் மறுபடியும் இந்த வாட்டியும் கப் அடிக்கிறோம் நம்ம தான். டிக்கெட் ரேட் ரொம்ப அதிகமாக இருந்தால் எப்படின்னா போகிறது? நாங்களும் பசங்க தானே.
டிக்கெட் ரேட் ரொம்ப அதிகமாக தான் படிக்கிற பசங்க எப்படி போகும்?
பின்னாடி தான் இருக்கு. எல்லாம் கிளம்பி கட்டஸ் கூட போயிடுவோம். சேப்பாக்கு பக்கத்தில் தான் இருக்குது, பின்னாடி இறங்கி போயிடலாம். Dhoni
Dhoni தானே கெத்து. ரோஹித் அதை விட மாசுனா.
Dhoni தானே மாசு. Dhoni அதுக்கப்புறம் கோலி சொல்லலாம். Dhoni தான் மெயின்.
Dhoni தான் கெத்து. சென்னை பொறுத்த வரைக்கும் Dhoni கெத்து. அடுத்து செகண்ட் பார்த்தோன்னா அம்பத்தி ராயுடு. ராயுடு தான் பெஸ்ட் பேட்மேன் அண்ட் Dhoni.
தலைவன் Dhoni தான் மாசு எப்பயுமே.
மும்பை தான் நினைக்கிறேன் நான்.
எப்பயுமே டஃப் கொடுக்க. சென்னைன்றல நான் எந்த டீமுக்கும் மும்பை தான் டஃப் கொடுக்கேன். டீம் ஸ்குவாடை பார்க்கணும்ண்ணா, கேப்டன் பார்க்கக்கூடாதுண்ணா. அந்த டீமில் இருக்கிறது மற்ற 10 பேர் எப்படி இருக்காங்கன்னு பார்க்கணும்ண்ணா. அப்போனா சென்னை தானே ஜெயிக்கும். ஆர்சிபிலாம் அவ்வளோ கிடையாது.
ரெண்டு பேருமே ரெண்டுமே ஹார்டான பிளேஸ் தான். காம்படிஷன் பயங்கரமாக இருக்கும். அவங்க டீமில் டிவிலியர்ஸ் அவங்களாம் அந்த மாதிரி இருப்பாங்க. நம்மளதுலாம் பிராவோ அந்த மாதிரி இருக்கும். Dhoni தான் யாராக இருந்தால் நான் தலை தலை தான், வேறு யாரும் கிடையாது. விராட் கோலினா ViratKohli அங்கன்னா தலை தான் இங்கே சென்னையில்.
கோர்ஸ் Dhoni தான், ஆமாம், Dhoni தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது.
தலை ஒன்லி.
கண்டிப்பாக அது வந்து தப்பு. அதாவது இவங்களோட நல்ல சிறந்த கேமுக்காக வேணால் மட்டுமே பார்க்கலாமே தவிர டிக்கெட் அதுக்கு இதுதான் ஒரு இதுவாக வச்சுக்கிட்டு டிக்கெட் விலையை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயம்.
இந்த ஐபிஎல் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இந்த ஐபிஎல் பயங்கரமாக இருக்கும். எல்லா டீமும் வெயிட்டாக இருக்குது. எல்லா டீமும் எல்லாருமே செம்மையாக பண்ணுறாங்க. ஆனால் இந்த வருஷம் கண்டிப்பாக சென்னை தான். சென்னை தான்.
அப்படியே நல்லா தான் இருக்கும், எதிர்பார்க்குற மாதிரி இருக்கும். இல்லாட்டி கண்டிப்பாக வின் பண்ண நிறைய வாய்ப்பு இருக்குது. Dhoni தான் பெஸ்ட். எப்படி அவர் தான் லாஸ்ட்டில் நம்புவோம், நம்புகிற மாதிரியே வந்து ரன் அடித்து கொடுத்துட்டு போயிடுவார். அதனால் Dhoni தான் எப்பயுமே.
ViratKohli வந்து என்னன்னா ஒரு இந்த இதுவே கிடையாது அவருக்கு. டப்பு டப்புன்னு கோவப்படுவாப்புல. அது Dhoni எல்லாம் அப்படிலாம் கிடையாது, கூலான இது. அதுமாதிரி ஜட்ஜ்மெண்ட் பண்ணாருன்னா பிளேயர்ஸை இங்கே நின்னா நிற்கிறாங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் பண்ணால் அந்த இடத்துல கரெக்டாக ஒரு விக்கெட் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அஸ்வின் இருக்கும் போதெல்லாம் சொல்லி விக்கெட் எடுக்கிற ஆள் Dhoni. அது மாதிரி தான் ViratKohli பாரு, எப்படி இருந்தாலும் தலை தான், தலை தான் நிற்க வைக்க போகிறாரு. எப்படி இருந்தாலும் அது உங்களுக்கே தெரியும். செமிஃபைனலில் அப்படியே கொஞ்சம்
டஃப்பில் இருக்கும்போது கம்பல்சரி வந்து அங்கே கேப்டனாக இருக்க போது யாருன்னு பார்த்தா உங்களுக்கே தெரியும். கோலி இருப்பாரா Dhoni இருப்பாரா உங்களுக்கே தெரிஞ்சிடும். இது வேர்ல்டு கப் பார்த்தோன்னா கம்பல்சரி என்ன சொல்கிறது, இப்போ புதுசாக ஒரு பிளேயருக்கு கொஞ்சம் என்கரேஜ் பூஸ்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். வேறு அவ்வளோதான்.
ஓகே, இங்கே வந்து கியூ எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 11 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதுவே வந்து ஒரு 9 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் கியூ வந்து கொஞ்சம் தள்ளுமுள்ளா இல்லாமல் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டங்கள் இருக்குது. ஸோ வந்து காலையிலேருந்து நேற்றுருந்து நைட் இருந்துலாம் வெயிட் பண்ணிருக்காங்க. ஸோ இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது நேற்றுருந்து வெயிட் பண்ணவங்க எல்லாமே இன்னுமே பின்னாடி தான் இருக்காங்க. ஆனால் வந்து கரெக்டான கியூ கரெக்டான இது அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணாததுனால முன்னாடி இப்போ வந்தவங்கலாம் கூட நிறைய பேர் முன்னாடி போய் வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் நிகழ்ந்துட்டு இருக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் முன்னாடியே ஒரு ப்ரையராக வந்து ஒரு இது பண்ணியிருந்தாங்க, ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ் நல்லா பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த கூட்டமும் இந்த தள்ளுமுள்ளும் இந்த ரோட்டில் இருக்கிற இந்த ஒரு பிரச்சனைகளுமே வந்து டிராஃபிக் நெரிசல் இதெல்லாமே இல்லாமல் இருந்திருக்கும் அப்படின்றது எங்களுடைய ஒரு கருத்து. அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அவங்களாம் நிறைய பேர் முன்னாடி போய் அங்கெல்லாம் வந்து உள்ளே பூந்துட்டு இருக்காங்க. ஸோ வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ், அதாவது வந்து நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல அரேஞ்ச்மெண்ட்ஸ் எப்படி இருக்கணும்னா நம்ம போகிறோம் ஒரு கியூ இருக்குது அப்படின்னா அதில் லைனாக கொடுக்குற கியூ அப்படி இருந்திருக்கலாம். இன்னொன்று வந்து லேடிஸ்க்குன்னு தனியாக ஒரு கியூவும் கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாத நிறைய அரேஞ்ச்மெண்ட்ஸ் தப்பாக இருந்ததுனால கொஞ்சம் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு ரொம்ப டிராஃபிக்காக அந்த டிராஃபிக் ஜாமெல்லாம் ஆயிருக்கு அப்படின்றது எங்களுடைய ஒரு கருத்து. ஸோ CSK இந்த மேட்ச்சில் ஜெயிக்கும் அப்படின்றது எங்களுடைய ஒரு ஆசை, விருப்பம். ஜெயிக்கும் அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஸோ அதே நம்பிக்கை உங்கள் எல்லாருக்கும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மக்களுக்கும் இருக்கும். ஸோ CSK கண்டிப்பாக ஜெயிக்கும் அப்படின்றது எங்களுடைய வாழ்த்துக்கள். Thank you.
Hot cinema updates உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்மளுடைய FUNNETT வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.